Tirupati போறவங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய விஷயம் சிலது இருக்கு சாமி. கோயிலுக்குள்ள நுழையும் போது மேல பாத்தீங்கன்னா ஒரு கடப்பாறை ஒண்ணு இருக்கும். அந்த கடப்பாறையை கண்டிப்பா நீங்க பார்க்கணும். அதே போல உள்ள வந்தீங்க அப்படின்னா மண்டபத்துல தளிகை நடக்கிற இடத்துல ஒரு பெருமாள் இருப்பார். அவரை வந்து நீங்க பார்க்கணும். அப்படியே சுத்தி வந்தீங்கன்னா விமானத்துல மேல வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் மேல இருப்பார். கண்டிப்பாக ஸ்ரீனிவாச பெருமாளை பார்க்க வேண்டும். அங்க வெளியில வராகமூர்த்தி இருக்கிறார். அந்த மலையே வராகமூர்த்திக்கு தான் சொந்தம். பெருமாள் வந்து அங்க ரெண்டுக்கு போனவர். போய் மலை போய் ஆட்டையை போட்டாரு இவரு. மலை வந்து வராகமூர்த்திக்கு சொந்தம். வராகமூர்த்தியோட சன்னதி அந்த குளத்துக்கு பக்கத்துல இருக்கு. ஏன்னா அவரு தான் ஓனரு. நீங்க வந்து ஓனரையே போய் பார்க்கல, நீங்க ரெண்டுக்கு இருக்கிறவரை போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க. ஓனர் கோவம் வருமா வராதா? அந்த மலை வராகமூர்த்திக்குத்தான் சொந்தம். நாங்க வந்து என்ன பண்ணோம் சாமி, வராகமூர்த்தி போய் சாமி கும்பிட்டு நைட்டு கீழே இறங்கி வர்றோம். நீங்க பதிமூணு பன்றிகள் எங்களை வந்து எங்க காருக்கு முன்னாடி நிக்குது. இறங்கி போய் வண்டி ஓடு சாமி கும்பிட்டு வந்து.
ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி தூத்துக்குடியில இருக்க திருச்செந்தூர்ல சிவக்கொழுந்து செட்டியார்னு ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தாரு. மிகப்பெரிய பக்தரான இவரு தவறாம சிவபெருமான பூஜை பண்ணிட்டு வந்தாரு. வழக்கம் போல உளுந்து வியாபாரம் பண்ற அவரு ஒரு நாள் அவர் வெளியூருக்கு போயிட்டு வருவதாகவும் அது வரைக்கும் இந்த உளுந்து மூட்டைகளை பாத்துக்க சொல்லிட்டு வெளியூருக்கு கிளம்பி போனவர் திரும்ப வரல. அவர் திரும்ப வராததால அங்க இருந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த உளுந்து மூட்டையை வித்து அவர் ஊர் திரும்பின அப்புறம் கொடுக்கலாம்னு அந்த மூட்டையை திறந்து பார்த்தாங்க. அப்போ சுத்தி இருந்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அதுல உளுந்துக்கு பதிலா நிறைய தங்க பொற்காசுகளும் வைடூரியங்களும் இருந்துச்சு. நீண்ட நாள் செட்டியார் ஊர் திரும்பாததால அந்த தங்கங்களை வச்சு ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து சிவபெருமானுக்கு ஒரு கோவில் எழுப்புனாங்க. அந்த கோவில் தான் இப்போ நாம் அனைவரும் வழிபற்ற திருச்செந்தூர்ல இருக்க நம்ம சிவக்கொழுந்தீஸ்வரர் ஆலயமா இருக்கு.